ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் ஏழு முதல் பதிமூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இது நாள் வரையும் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். முன்மீட்டு முன்மீட்டு பலனை செய்தார். அதாவது மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சாலும் மழை விட்டாலும் தூவான உடல்ன்ற மாதிரி ஏழரை சனி மறுபடியும் கம்மிட் ஆன மாதிரி இருந்தது. ஏன்னா வக்ரமாக இருந்தால் அந்த பலன் தானே செய்வார். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது இப்போ இந்த வார கிரகங்கள் சனி பகவான் உங்களுக்கு நேர்கதியில் பயணம் செய்வது மட்டுமல்ல, குரு பார்வையில் இருப்பதும் சிறப்பு. அப்போது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை சனி டோட்டலாக ரிலீஃப் ஆகிடுச்சு. ரொம்ப ரிலீஃப். இது வந்து அருமையான தகவல். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். உபஜயஸ்தானத்தில் இருந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். உத்தியோகத்துக்கும் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற ஏன்னா த சனி பகவான் தொழில் காரகன் இல்லையா, கண்டிப்பாக செய்வார். இல்லை ரெண்டில் ராகு இருக்கிறது என்ன ஒரு மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசுவதில் எச்சரிக்கை தேவை.
நீங்கள் அனாவசியமாக ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது பெரிய பிரச்சனைக்கு வந்து நிற்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் அதனுடைய அமைப்புப்படி இப்போ தசா புத்தி யோகமான தசா புத்தி போயிட்டுருக்குன்னு சொன்னால் இந்த ராகு ஒன்றும் உங்களை ஒன்றும் பெருசாக பண்ணாது. ஆனால் சரியில்லை அப்படின்னு சொன்னால் இது உங்களை போட்டு தாக்கும். நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார் ராகு. கெ நல்லது என்ன செய்வார்? வருமானத்தை ரெட்டிப்பாக்குவார். குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லணும். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை அப்படின்னு சொல்லணும். ஆனால் பேசி பிரச்சனையாக போய் போகிறது பார்க்கும் பா பார்க்க முடியும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. குறுகிய தூர பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரப்போகிறது. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. எடுத்த காரியங்கள் நூறு சதவீதம் வெற்றி பெறப்போகிறது. இளைய சகோதர சகோதரிகள் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் சனி பார்வையில் இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் சவாரி கிடைக்குதோ இல்லையோ, பழுதாக்கி பாதியில் நின்று போய் அதை ரிப்பேர் பார்க்குற மன உளைச்சல் ஏற்படும். பிள்ளைகளுடைய கல்வி, அவங்க கல்விக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய நிலை பன்னெண்டில் இருக்கு இல்லையா செவ்வாய். எப்பேற்பட்டாவது அவங்க கேட்குற குரூப்பில் வாங்கி சேர்த்து விடுவீங்க. அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய சூழல் இருக்கும். அஞ்சாம் இடமும் சனி பார்வையில் இருக்கிறதால பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரப்போகிறது. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. குழந்தை பாக்கியத்துக்கான கால நேரம் இந்த வா இது அல்ல, தள்ளி போகும். எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு தள்ளி போகும். மற்றபடி ஏழாம் இடத்தில் குரு இருந்து ராசியை பார்ப்பதால் இந்த மகரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். எட்டாம் இடத்துல கேது இருக்கார். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருங்கள். ஏதாவது ஒரு தேவையில்லாமல் பேசி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. என் ஃப்ரெண்டு, என் நண்பன், எனக்கு உறவினர், தெரிஞ்சவன் சொல்லிட்டு வக்காலத்து வாங்கி போய் அசிங்கப்படாதீங்க, அவமானப்படாதீங்க.
எட்டாம் இடமும் சரியில்லை. பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்காது பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். ஆனால் சூரியனை குரு பார்க்கிறார். தந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருக்கும். அப்படி மீறி போனாலும் உங்கள் தாஸ்தா வேசிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பதினொன்னில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது சூப்பரோ சூப்பர். அப்போ தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன் நல்லா இருக்கார். அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடக நாட்டில் பணியாற்றுபவர்கள், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறையில் பணியாற்றுபவர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர், துணிக்கடை, நகைக்கடை இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்க போகுது. பத்துக்குடைய சுக்கிரன் பதினொன்னில் இருப்பதே சிறப்பு. குரு பார்வை பெறுவது இன்னும் சிறப்பு. அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. நினைத்த காரியம் கைகூடி கைகூடப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம். பத்து பதினொன்று பனிரெண்டு சந்திராஷ்டம நாட்களாக வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சோதனமாக நடந்துப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். அப்போது தொழில் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் வருமானம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். ஆனால் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் ச சண்டைக்கு சகிப்பு தயாராக இருப்பாங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கிங்க. பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரலாம், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். மொத்தத்தில் டென்ஷன் இருந்தாலும் டென்ஷனை காட்டிலும் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. ஓம் அமிர்த ராகவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி சொல்லுங்கள். மற்றபடி இந்த வாரம் சூப்பராகவே இருக்கும், பயப்படாதீங்க.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.